E P F O பயனாளர்களுக்கு வெளியான மிக முக்கிய அறிவிப்பு பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன வகையான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது, ஸோ இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இபிஎஃப்ஓவின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பத்து ஆண்டுகள் சேவை முடித்த ஊழியர்கள் ஓய்வூதியம் பெற தகுதி பெறுகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் ஒரு ஊழியரின் சம்பளம் மற்றும் சேவை காலத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய தொகை கணக்கிடப்படுகிறது. E P F O விதிகளின்படி ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் சேவை செய்திருக்க வேண்டும். பத்து ஆண்டுகளுக்கு குறைவாக பணியாற்றியவர்கள் ஓய்வூதியம் பெற முடியாது. ஐம்பத்தி எட்டு வயதிற்கு பிறகு ஓய்வூதியத்திற்காக ஒரு ஊழியர் சம்பளத்திலிருந்து மாதா மாதம் பனிரெண்டு சதவீதம் இபிஎஃப் கணக்கில் பங்களிக்கிறார். அதே அளவு தொகையை நிறுவனம் பங்களிக்கிறது. ஆனால் நிறுவனத்தின் பங்களிப்பில் இருந்து எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் இபிஎஸ் திட்டத்திற்கும் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் இபிஎஃப் கணக்கிற்கும் செல்கிறது. அதாவது இபிஎஃப்ஓவின் ஓய்வூதிய தொகை நிறுவன பங்களிப்பின் ஒரு பகுதியாகும். இபிஎஸ் ஓய்வூதிய கணக்கீடு, அதாவது இப்ப நம்ம பார்க்க போறது இபிஎஸ் பென்ஷனோட கால்குலேஷன் தான் பார்க்க போறோம். இபிஎஃப்ஓவின் இபிஎஸ் திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் கீழ்கண்ட சூத்திரத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. இபிஎஸ் ஓய்வூதியம் is equal to ஓய்வூதிய சம்பளம் இன்டு ஓய்வூதிய சேவை அண்ட் எழுபது. ஓய்வூதிய சம்பளம் is equal to கடந்த அறுபது மாதங்களின் சராசரி சம்பளம், அதாவது அதிகபட்ச வரம்பு பதினைந்தாயிரம். ஓய்வூதிய சேவை is equal to இபிஎஸ்க்கு பங்களித்த ஆண்டுகளின் எண்ணிக்கை. இபிஎஸ் ஓய்வூதியம் எவ்வளவு கிடைக்கும்? உதாரணமாக ஒரு ஊழியரின் சராசரி சம்பளம் பதினைந்தாயிரம் என்றும் அவர் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்திருந்தால் பதினைந்தாயிரம் இன்டு பத்து டிவைடட் பை எழுபது is equal to ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு வருது. அதாவது அவர் ஐம்பத்தி எட்டு வயதில் மாதம் ரூபாய் இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு ஓய்வூதியம் பெறுவார். இபிஎஸ் ஓய்வூதியம் குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம், அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. மத்திய அரசு இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இபிஎஸ் தொண்ணூத்தி ஐந்து விதிகளின் கீழ் இதை நிர்ணயித்துள்ளது. விரைவில் இதை அதிகரிக்கவும் வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இபிஎஸ் திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். இபிஎஸ் அதாவது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் E P F O மூலம் நிர்ணயிக்கப்படுகிறது. ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் பத்து ஆண்டு சேவை அவசியம்.
பணி ஓய்வுக்கு பிறகு மாதம் தோறும் ஓய்வூதியம் கிடைக்கும். சம்பளம் மற்றும் சேவை அடிப்படையில் ஓய்வூதிய தொகை மாறுபடும். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் ஓய்வூதியர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் பதிவு செய்யும் சிரமத்தை குறைக்க வீடு தேடி வரும் தபால்காரரிடம் நேரடியாக பதிவு செய்யும்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசு மற்றும் இதர ஓய்வூதியதாரர்கள் நவம்பர் ஒன்று முதல் தங்கள் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். நேரில் சென்று சமர்ப்பிக்கும் போது அவர்கள் படும் சிரமத்தை தவிர்க்கும் விதமாக வீட்டில் இருந்தபடியே தபால்காரர் வாயிலாக பயோமெட்ரிக் அல்லது ஃபேஸ் ஆர்டி ஆப் முறையை பயன்படுத்தி டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் ஜீவன் பிரமான் சமர்ப்பிக்க தபால் துறை ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கு சேவை கட்டணமாக எழுபது ரூபாய். இது குறித்து திருப்பூர் தபால் கோட்ட கண்காணிப்பாளர் பட்டா பிராமன் கூறியதாவது: ஓய்வூதியதாரர்கள் தங்கள் பகுதி தபால்காரரிடம் ஆதார், மொபைல், பிபிஓ எண் மற்றும் ஓய்வூதிய கணக்கு விபரத்தை தெரிவித்து கைவிரல் ரேகை பதிவு செய்தால் சில நிமிடங்களில் டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் சமர்ப்பிக்க இயலும். அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் டிஓபிபிடபிள்யூ மற்றும் இந்திய தபால் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி தபால்காரர் வாயிலாக விழிப்புணர்வு வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. இந்த டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் சேவையை பெற விரும்பும் ஓய்வூதியதாரர்கள் அருகில் உள்ள தபால் நிலையம் அல்லது தங்கள் பகுதி தபால்காரரை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இந்த சேவையை வழங்க அனைத்து தபால் நிலையங்களிலும் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆறாயிரம் ஓய்வூதியம் கணக்கீடு, ஆயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு பென்ஷன் பற்றி சற்று முன் வெளியான முக்கிய தகவல் தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். தற்போது ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் ஓய்வுக்கு பிறகு ஊழியர்களுக்கு பலன் அளிக்கிறது. இது நவம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டமாகும். குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் ஓய்வுக்கு பின் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் அங்கம் வகிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் பணியாற்றும் தொழிலாளர்கள் ஐம்பத்தி எட்டு வயதை அடையும் போது ஓய்வூதியத்தை பெறலாம். உங்களுடைய தற்போதைய வயது முப்பது ஆகவும் அடிப்படை ஊதியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாகவும் இருந்தால், இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஓய்வூதியம் பெறும் சேவை இருந்தால் ஐம்பத்தி எட்டு வயதில் மாதாந்திர இபிஎஸ் ஓய்வூதியம் எவ்வளவு இருக்கும் என்பதை கணக்கிடலாம். பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டம் என்பது பணி ஓய்வுக்கு பிறகு தகுதியான ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் ஒரு அங்கமாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தொடங்கப்பட்டது.
ஊழியர்களின் ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதியம் பெற உதவும். இபிஎஃப் திட்டத்திற்கு தகுதியான அனைத்து ஊழியர்களும் தானாகவே இபிஎஸ்க்கு தகுதி பெறுகின்றனர். ஓய்வூதிய பலன்களை பெறுவதற்கு ஐம்பத்தி எட்டு வயதிற்குள் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் சேவை காலம் கட்டாயம். இபிஎஸ்ஸிற்கான தகுதி: ஒரு தனி நபர் இபிஎஃப் உறுப்பினராக இருக்க வேண்டும். ஒரு தனி நபர் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும். ஆரம்பகால ஓய்வூதியம் பெற தனி நபர் குறைந்தபட்சம் ஐம்பது வயதாக இருக்க வேண்டும் அல்லது வழக்கமான ஓய்வூதியத்திற்கு ஐம்பத்தி எட்டு வயதாக இருக்க வேண்டும். மாதாந்திர பங்களிப்பு இபிஎஸ்ஸிற்கு ஒரு நிறுவனத்தின் பங்களிப்பு ஊழியர்களின் அடிப்படை ஊதியம் மற்றும் அகவிலைப்படியில் எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் ஆகும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதிக்கு இபிஎஃப் பணியாளர்களின் ஊதியத்தில் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதத்தை முதலாளி வழங்குகிறார். இபிஎஸ் நியமனம் என்பது இபிஎஸ்ஸில் இருந்து ஓய்வூதிய பலன்களை பெறுவதற்கு கணக்கு வைத்திருப்பவர் ஒரு நபர் அல்லது சில நபர்களை தேர்ந்தெடுக்கும் ஒரு செயல்முறையாகும். பரிந்துரைக்கப்பட்டவர்கள் மனைவி, குழந்தைகள் அல்லது பெற்றோர் போன்ற குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். எனினும் சம்பந்தப்பட்ட உறுப்பினர்களுக்கு குடும்பம் இல்லை என்றால் அவர்கள் யாரை வேண்டுமானாலும் பரிந்துரைக்கலாம். நீங்கள் ஐம்பத்தி எட்டு வயதை அடையும் முன் இபிஎஸ்ல இருந்து குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை பெறலாம். ஆனால் அதற்கு சிலவற்றை பூர்த்தி செய்ய வேண்டி இருக்கும். நீங்கள் குறைந்தபட்சம் ஐம்பது வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும் மற்றும் குறைந்தது பத்து ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும். இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்தில் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் மற்றும் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பணியில் இருக்கும் அல்லது ஓய்வு பெற்ற ஊழியர்கள் கூட்டு விருப்ப விண்ணப்பத்தை தாக்கல் செய்து பிராந்திய பி எஃப் கமிஷனரிடம் சமர்ப்பிப்பதன் மூலம் அதிக ஓய்வூதியத்தை தேர்வு செய்ய முடியும். இபிஎஸ் ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கான சூத்திரம்: மாதாந்திர ஓய்வூதிய தொகை ஈக்குவல் ஓய்வூதியம் பெறக்கூடிய சம்பளம் இன்டு ஓய்வூதிய சேவை எழுபது, குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆயிரம், அதிகபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறு. நீங்கள் பெறும் மாதாந்திர ஓய்வூதிய தொகை உங்கள் ஓய்வூதிய சம்பளம் மற்றும் சேவையை பொறுத்தது. ஃபார்முலாவில் பயன்படுத்தப்படும் சராசரி சம்பளம் கடந்த பனிரெண்டு மாதங்களாக உங்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் டிஏ ஆகியவற்றின் சராசரியாகும். தற்போதைய ஊதிய உச்சவரம்பில் ரூபாய் பதினைந்தாயிரம் பங்களிப்பு. ஒருவரின் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படி ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாக இருந்தாலும் அவர்களின் இபிஎஸ் ஓய்வூதியம் ரூபாய் பதினைந்தாயிரமாக கணக்கிடப்படும். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சேவை இருக்கும் பட்சத்தில் தனி நபர்கள் ஓய்வூதியமாக ஆறாயிரம் பெறலாம். ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவை எழுபது இன்டு ஓய்வூதியம் பெறக்கூடிய சம்பளம் இன்டு ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவை எழுபது ஈக்குவல் டு பதினைந்தாயிரம் இன்டு இருபத்தி எட்டு பை எழுபது is equal to ஆறாயிரம்.